இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்கூலில் வந்து ரெண்டு பேகும் ரெண்டு பையும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பையில் பெரிய பையனுக்குள்ளே ட்ரெஸ்ஸு மட்டும் இருக்குது. ரெண்டு ரெகுலர் யூனிஃபார்ம், ஒரு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் இருக்குது. இப்போ சட்டை வந்து செக்குடு பிங்க் இருக்குது. இதில் வந்து ரெகுலர் யூனிஃபார்ம். அப்புறம் க்ரீன் கலர் இருக்கிறது வந்து ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம். ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் வந்து மொத்தம் நாலு கலரில் இருக்கும். Green colour, blue, red, yellow, நாலு கலரில் இருக்கும். ஹவுஸ் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. என் பையனுக்கு கிடச்சிருக்கிறது வந்து க்ரீன் கலர் கிடச்சிருக்கு. ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் வந்து செவ்வாயும் வியாழக்கிழமையும் போடுற மாதிரி வரும். ரெகுலர் யூனிஃபார்ம் வந்து திங்கள், புதன், வெள்ளி மூணு நாள் போடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதுதான் பெரிய பையனுக்குள்ள பேகு. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு பையில் வந்து பெரிய பையனுக்குள்ளே நோட்ஸ் மட்டும் இருந்தது. லாங் சைஸ் நோட்டு, அதுக்கப்புறம் சின்ன நோட்டு எல்லாமே வந்து இதில் அப்படியே கட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து ஓப்பன் பண்ணி அப்புறமா தான் அட்டை போடணும். இது வந்து சின்ன பையனுக்குள்ள பேகு. இந்த பேக்கில் வந்து நாலு ஜிப்பு இருக்குது. பெரிய பையன் பேக்கில் வந்து மூணு ஜிப்பு இருந்தது. இப்போ இந்த பேகுக்குள்ளே என்ன இருக்குன்னா நோட்ஸ் தான் இருக்குது. இதில் என்ன நோட்ஸ்லாம் இருக்குன்னா ஃபோர் லைன் நோட்டு இருக்குது. அப்புறமா டூ லைன் செக்குடு நோட்டு, இந்த மூணுமே மிக்ஸ் பண்ணி இதில் வச்சுருக்காங்க. இது வந்து அப்படியே பண்டிலாக கட்டி வச்சுருக்காங்க. இதை அப்புறமா தான் ஓப்பன் பண்ணி அட்டை போடணும். அந்த ப பேகுக்குள்ளே தான் இந்த பையும் இருந்தது. இதில் வந்து சின்ன பையனுக்குள்ளே யூனிஃபார்ம் மட்டும் இருக்குது. இந்த வருஷம் ஐடி கார்டும் முன்னக்கூட்டியே கொடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் லேட்டாக தான் கொடுப்பாங்க. இது சின்ன பையனுக்குள்ளே ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம். எல்கேஜிலேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் இருக்கும். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்புறம் பெரிய பசங்களுக்கெலாம் என் பையன் பெரியவனுக்கு இருந்த மாதிரி கலர் கலரில் இருக்கும். இதுலேயும் ரெகுலர் யூனிஃபார்ம் வந்து ரெண்டு செட்டு வச்சுருக்காங்க. ரெகுலர் யூனிஃபார்ம் வந்து எல்லா பசங்களுக்குமே ஒரே மாதிரி தான் வரும். சின்னவனுக்கு வந்து ட்ரௌசர் கொடுத்துருக்காங்க, பெரியவனுக்கு பேண்ட்டு. பெரியவனுக்கு பெல்ட் உண்டு, சின்னவனுக்கு பெல்ட்டு கிடையாது. அந்த மாதிரி பேக் பார்த்திங்கன்னா இந்த வருஷம்தான் எல்லாத்துக்கும் வந்து புக்கை வந்து உள்ளே வச்சு பேக்கையும் அப்படியே கொடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா சேல்ஸுக்கு வச்சுருப்பாங்க, நம்ம தேவைப்பட்டால் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வெளியே வாங்குறத விட ஸ்கூலில் வாங்குறது விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். போன வருஷம் வந்து நான் டூ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன் பெரிய பேகு. இந்த வருஷம் ரெண்டு பேர்த்துக்குமே பேக் சூப்பராக இருக்குது. பேக் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பேர்லாம் எழுதி வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.